தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி சுங்கச்சாவடியை கடக்க வரும் அரசு பேருந்துகளின் ஊழியர்களிடம் நிலையில் உள்ள சுங்கச்சாவடி கட்டணத்தை செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ருக்மணி வழங்கிட கேட்கலாம். ருக்மணி, வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழகத்தில் மத்திய அரசு கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள சுங்கச்சாவடிகளில் அரசு பேருந்துகள் சென்ற வகையில் 276 கோடி ரூபாய் பாக்கி நிலுவையாக இருந்து வருகிறது. இது குறித்து அந்த நெடுஞ்சாலைத்துறை சுங்கச்சாவடி சார்பில் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டும் அந்த தொகை செலுத்தப்படாமல் தற்போது வரை நிலுவையில் இருந்து வந்து வருகிறது. இந்நிலையில் தென் மாவட்டத்தில் உள்ள கப்பலூர், எட்ராவட்டம், சாலைப்புதூர், நாங்குநேரி டோல்கேட் நிறுவனத்தின் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதாவது இந்த நிலுவைத் தொகைகளை உடனடியாக அரசு பேருந்து கழகம் செலுத்த வேண்டும் என கோரி அவங்க நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அந்த நிலுவைத் தொகை 276 கோடி ரூபாயும் உடனடியாக அரசு போக்குவரத்து கழகம் செலுத்த வேண்டும், இல்லை என்றால் 10ஆம் தேதிக்குள் அரசு போக்குவரத்து செய்வதற்கு தடை செய்யப்படும் என எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் இன்று தென் மாவட்டங்களில் உள்ள அந்த சுங்கச்சாவடிகளில் அரசு பேருந்துகள் செல்லுமா என்ற ஒரு கேள்வி நிலை எழுந்து வந்தது. இருந்த போதிலும் பொதுமக்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் அந்த சுங்கச்சாவடி நிறுவனங்கள் அரசு போக்குவரத்து கழக கண்டக்டர் மற்றும் ஓட்டுநரிடம் அரசு நிலுவையில் உள்ள அந்த தொகையை உடனடியாக செலுத்துவதற்கு அறிவுரை வழங்கி போக்குவரத்தை தொடர்ந்து செல்வதற்கு அனுமதித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ருக்மணி.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.